உங்களை ஒரு அற்புதமான பிளேஸ் கூட்டி வைப்பாங்க. ஆக்சுவலாக நம்மளோட கலெக்ஷன் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, துளசி கலெக்ஷனு, இந்த கற்றாழை கலெக்ஷன்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க நீங்கள். அதே போல் இன்றைக்கி நம்மளுக்கு தேவையான ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு நம்மளுக்கு வந்து இயற்கையோடு கிடைக்கக்கூடியது தான், கடைகள்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நம்ம அந்த மாதிரி இன்க்ரீடியண்ட்டை நம்ம இன்றைக்கி நேரடியாக ஃபார்மில் போய், அதாவது இந்த பொட்டல் காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போய் நம்ம கலெக்ட் பண்ணதுக்காக போயிட்டு இருக்கோம் நம்ம. இது நத்திங் பட் ஆவாரம் பூ. ஆவாரம் பூ பொதுவாக வந்து இந்த செம்மண், கரிசல் மண் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ரொம்ப நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய ஏரியா அப்படிங்கிறது ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவோம். நீங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா சுற்றியும் பாருங்கள், ஒரு ஈ காக்கா கூட இருக்காது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா. அதாவது ஒரு கிராமத்தில் உள்ளாக விவசாய நிலங்களுக்கு நடுவில் இருக்குது இந்த இடம் உங்களுக்கு. இந்த பக்கமாக வந்து எந்த காரோ பஸ்ஸு எந்த வெஹிக்கிளுமே வராது. அதிகபட்சம் உங்களுக்கு வரக்கூடியதே ஏதாவது டூ வீலர் ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு வர்றதுங்கிறது ரொம்ப அதிகபட்சம் இங்கே உங்களுக்கு. இந்த மாதிரி ஏரியாவில் ஏன் நம்ம செலக்ட் பண்ணுறோம்னு சொன்னாக்கா, இந்த செடிகளில் பூ மேலே உங்களுக்கு வந்து அதிகமான தூசி படியாமல் இருக்கும் உங்களுக்கு. நம்ம எப்படியா இருந்தாலும் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அதை பயன்படுத்த போகிறோம் நம்ம. ஆனால் நம்ம துணி துவைக்கிற மாதிரி இப்படிலாம் போட்டு கசக்கலாம் செய்ய முடியாது நம்ம இல்லையா. அதுக்காக நம்ம அதிகமாக அது மேலே வந்து தூசி தும்பெல்லாம் இல்லாமல் நம்ம அப்படி தான் கலெக்ட் பண்ணுவோம். நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அதை தான் நம்ம வந்து ஒருத்தர் லேசாக ஒருத்தர் ரின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அப்புறமா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம் நம்ம. ஆவாரம் பூவை பற்றி ஒரு ஃபேமஸான ஒரு சொல்லாடல் இருக்குது. ஆவாரை பூத்திருக்க அடுத்து என்னது, சாவாரை கண்டதுண்டோ. சாவை தவிர பாக்கி எல்லாத்துக்கும் இந்த ஆவாரம் பூ வந்து கிளியர் பண்ணும். இந்த எல்லா வியா விதமான வியாதிகளுக்குமே இந்த ஆவாரம் பூ வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இதெல்லாம் இந்த இப்போ ரீசெண்டாக ஐயா சிவராமன், கு சிவராமன் அவர் சித்த மருத்துவர் இருக்காங்க இல்லையா, அவர் இவங்களை போல் உங்கள் கார்த்திகேயன் ஐயா, இவங்கெல்லாம் பேச பேச நம்ம வந்து கேட்டு நம்ம தெரிஞ்ச ஐட்டமாக ஆயிடுச்சுது. இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுறோமான்னு சொல்லி சொன்னாக்கா இல்லை, நம்மளுக்கு பூத்துருக்கும், ஆமாம் பூத்தாக்க நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம் நம்ம அதை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இதை இறங்கி பறித்து காய வச்சுக்கிட்டு இது ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செய்ய முடியாத வேலையான்னு சொன்னாக்கா அப்படிலாம் கிடையாதுங்க, செய்ய முடிஞ்ச வேலை தான் உங்களுக்கு சொல்ல போனாக்கா. இன்றைக்கி நம்ம காலங்காட்டியும் இது ஆக்சுவலாக இந்த ஏரியாவை நம்ம வந்து ஒரு டூ டேஸ் பேக் தான் பார்த்தோம் நம்ம. இங்கே எவ்வளோ பூக்கள் இருக்குது, எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு காலங்காட்டி இங்கே வந்துடும் நம்ம. வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு ஏஞ்சி வந்தோம். இன்னும் சூரிய உதயமே சரியாக ஆகலை நம்மளுக்கு. இந்த இடத்துக்கு வந்துட்டு இங்கேருந்து நம்ம ஆவாரம்பூ பறிக்கும்போது மொத்தத்தையும் அப்படியே இந்த இலையோடு பிடுங்கி இப்படி தான் எல்லாரும் பிடுங்குவாங்க. இதை அப்படியே பிடுங்கி போட்டு மொத்தமாக அரைச்சிட்டு ஒரு பவுடராக யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதை நீங்கள் வந்து கடைகளில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்படி தான் கிடைக்கும் உங்களுக்கு. அது அதில் இலை, பூவு, அதில் உள்ள வேஸ்டேஜ் எல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். ஆனால் நம்ம கலெக்ட் பண்ணுறது வெறுமனே இந்த பூக்கள் அண்டு இதில் உள்ள மொட்டுகள், இது மட்டும் தான் நம்ம வந்து கலெக்ட் பண்ணுவோம் நம்ம. மற்றபடி இந்த தூசி தும்பட்டை, அதில் உள்ள சின்ன சின்ன குச்சிகள் இதெல்லாம் எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறது இல்லை நம்ம. அதில் பெனிஃபிட் கிடையாதுனாக்கா இருக்குங்க, இலையிலையும் பெனிஃபிட் உண்டு, தண்டு, அந்த பட்டைகள் எல்லாத்தையும் பெனிஃபிட் இருக்குது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறது அதிகமாக ஆவாரம் பூ மட்டும்தான். ஸோ இந்த ஆவாரம் பூவில் என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்குது, இது வந்து ஒரு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சே இருக்கும். கிராமங்களில் இருக்கவங்களுக்கே இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படிங்கிறப்ப சிட்டியில் உள்ளவங்களுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது நம்ம தெரிஞ்சிருக்குமான்னு சொல்லிட்டு.
இதில் என்னென்னலாம் ஹெல்த் பெனிஃபிட்னு சொல்லி சொன்னோம்னாக்கா கேட்க கேட்க நம்மளுக்கு வந்து ஆசையாகும். ஆனால் இதை பறித்து யூஸ் பண்ணுவோம்னு சொன்னாக்கா நம்மளுக்கு போகிற வழியில் நிறைய கிடைக்குங்க. நம்மளுக்கு வந்து பறித்து யூஸ் பண்ணால் பண்ணலாம் நம்ம. ஆனால் ஒரு சில பேருக்கு டைம் இல்லாமல் இருக்கும், தூசி தும்பட்டியாக இருக்கும், எப்பா பார்த்தாலே எப்படி இருக்குது, ரோட்டு பக்கத்தில் இருக்குது, இதை போய் எப்படி பறித்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம விட்டு போயிடுவோம் நம்ம பொதுவாக. இதில் என்னென்ன இது கியூர் ஆகும்னு சொன்னோம்னாக்கா உங்களுக்கு வந்து அவ்வளோ அதிர்ச்சியாகும் உங்களுக்கு. இருபத்தோரு விதமான மேக வியாதிகள்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து மதுமேகம் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the disease. நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். மதுமேகம்னு சொன்னாக்கா நத்திங் பட் டயபெட்டிக், அதாவது சர்க்கரை நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டயபெட்டிக் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உப்பு நீரிழிவுன்னு சொன்னாக்காலே அது வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று சர்க்கரை சேர்க்கக்கூடாது, இன்னொன்று வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. அந்த உப்பு சேர்க்கக்கூடாத ஒரு வியாதி இருக்குல்ல, அதுக்கும் இந்த பூ நல்லது உங்களுக்கு. இதை தவிர நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடியதுக்கு இந்த பூ. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக, இதயம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து நல்லது இது. நம்மளோட urinary tract and digestive tract இது ரெண்டத்தையுமே இந்த பூ வந்து கிளியர் பண்ணும் உங்களுக்கு. அதாவது இயற்கை எனிமான்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வயிற்ற குடலை சுத்தம் பண்ணுறதுக்கான்ட்டு அதுக்கு இந்த பூ மற்றும் இலையை யூஸ் பண்ணுவாங்க. அது நிலா ஆவாரம்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆவார இலை. இந்த இலையை வந்து ஒரு துவையலாகவே அரைச்சி நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். நம்ம குடலை சுத்தம் பண்ணும், யூரினரி ட்ராக் வந்து கிளியர் பண்ணும் உங்களுக்கு. அது இது வந்து சின்ன வயசுலலாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவர் வந்துனாக்கா இது வந்து காய்ச்சி கொடுப்பாங்க. அதே போல் வந்து digestion உக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம செரிமான சக்தி நல்லா கொடுக்கக்கூடியது உங்களுக்கு. இது உடம்பு வந்து நல்லா ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கும். அதாவது மாய்ஸ்சர் ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சர் அப்படி வச்சுக்கிறது நல்லதோ அது மாதிரி உடம்பு வந்து ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கும். பொதுவாக அந்த டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு, அதாவது நீரிழிவு, அதாவது நீரிழிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மேகம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு தர்ஸ்ட்டு அதிகமாக இருக்கும், தாகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளோ தான் தண்ணி குடிச்சோம்னு சொன்னாக்கெல்லாம் வந்து அந்த தாகம் அடங்காதவங்களுக்கு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கோ ரொம்ப ட்ரைனஸாக இருக்கும் உங்களுக்கு. அது அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் அந்த, அதாவது இதோட சிம்டம்ஸ் அதெல்லாம் அதையும் கிளியர் பண்ணக்கூடிய சக்தி உள்ளது தான் இந்த ஆவாரம் பூ அப்படிங்கிறது. இது ஓகேங்க. இது வந்து உள்ளார மட்டும் தான் சாப்பிடணுமா, நம்ம வெளில யூஸ் பண்ணக்கூடாதுனாக்கா, அது ஆக்சுவலாக சொல்ல போனாக்கா அகத்தின் அழகு முகத்தில்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து உடம்பு எந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குதோ அதோட வெளிப்பாடு தான் நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலில் தெரியக்கூடியது. இது வந்து எப்படி நம்ம தோலில் ஏஜிங் ஃபேக்டர் கம்மி பண்ணுதுனாக்கா, நம்ம வியர்வை துவாரங்கள் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை இருக்குல்ல, அது நல்லா கிளியர் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி இந்த ஆவாரம் பூக்கு உண்டு. அதே போல் நம்ம நேச்சுரல் ஆயிலை வந்து ரொம்ப ஸ்ட்ரிப் பண்ணி எடுத்துடாது உங்களுக்கு, அந்த மாதிரி அதை கிளியர் பண்ணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த வியர்வை துவாரங்கள் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்க ஆரம்பிக்கும் போது அந்த ஏஜ்டு அப்பியரன்ஸ் இருக்குல்ல, அது ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். இது ஏஜிங் ஃபேக்டருக்கு மட்டும் கிடையாதுங்க. அதே போல் ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிம்பிள்ஸு, அதாவது வார்ட்டுன்னு சொல்லுவாங்களே, மருவுன்னு சொல்லுவாங்களே, அதை கிளியர் பண்ணுறதுக்கு பிளாக் ஸ்பாட்டு, டார்க் ஸ்பாட்டு, ஈ நம்ம ஸ்கின் டோன் வந்து ஒரு ஈவனாக பண்ணக்கூடியது. இந்த இந்த கலரை பார்த்தீங்கன்னு சொன்னாக்காலும் தெரியும் உங்களுக்கு, நம்ம ஸ்கின் டோன் வந்து ஈவன் பண்ணுறதுல இதை மிஞ்சி ஒன்று கிடையாது சொல்லலாம் நம்ம.
இது ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது, நேச்சுரலாக ஒரு க்ளோவை கொடுக்கக்கூடியது, ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நேச்சுரல் க்ளோவை கொடுக்கக்கூடியது. சரி, ஸ்கின்னுக்கு மட்டும்தானா, வேறு எதுக்கும் கிடையாதா அப்படின்னாக்கா இருக்குது. இது வந்து இந்த ஆவாரம் பூ ஆவாரம் செடியை வந்து ஒரு கல்ப மூலிகைன்னு சொல்லுவாங்க. அதாவது இதில் உள்ள வேறு, வித்து, பட்டை, காய், தண்டு, இலை எல்லாமே இதில் யூஸ் பண்ணக்கூடியதாங்க. நம்ம வந்து பூவை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம சொல்ல போனாக்கா இது வந்து ஹேருக்கும் அவ்வளோ நல்லது செய்யக்கூடியது உங்களுக்கு. நம்ம அதனால தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் ஆயில கூட இதை போட்டு நம்ம வந்து காய்ச்சறது. நம்ம இது முடிகளுக்கு நம்ம ரூட்டு கால் இருக்கு இல்லையா, அதாவது வேர் கால் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடியது. டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது. நம்ம முடியிலுமே நம்ம வந்து ஸ்கின்னுக்கு வந்து எப்படி நம்ம வந்து எண்ணெயை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லமோ, முடியிலுமே அந்த மாதிரி வந்து எண்ணெய் பசை வந்து ரிமூவ் பண்ணும். ஆனாக்கா நேச்சுரல் ஆயிலை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ரிமூவ் பண்ணும். நம்ம வந்து அதிகமாக எண்ணெயை தடவி தலை பூரா ஸ்கேல்ப் பூரா வந்து எண்ணெயாக இருக்கு இல்லையா, அதை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி இந்த பூவுக்கு உண்டு. அதே போல் நம்மளுக்கு வந்து முடியை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். நம்மளுக்கு வந்து ஸ்கின்னுக்கு எப்படி மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்குதோ அதே போல் வந்து முடியை நம்மளுக்கு வந்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். உங்களுக்கு ட்ரைனஸ் ஆக விடாது உங்களுக்கு அது. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்கேல்ப்பும் ஹெல்த்தியாக்குது, நம்மளை முடி வேர் காலும் ஹெல்த்தியாக்குனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து முடியோட க்ரோத்து நல்லாவே இருக்கும். இதை வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்டில், அதாவது நிறம் நேச்சுரல்ஸில் எப் எல்லா ப்ராடக்ட்லேயுமே நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லா ப்ராடக்ட்லையும் யூஸ் பண்ணுறோம். சோப்பில் ஆரம்பித்து, ஹேர் ஆயில் ஆரம்பித்து, hair pack, face pack, tea, இது மாதிரி எல்லா ப்ராடக்ட்லையும் யூஸ் பண்ணுறோம். இன்னும் உணவுகளுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கோம். அதுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டோம். நம்ம உங்களுக்கு இந்த பூ எங்கே கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சாலும் சரி, இந்த இவ்வளோ தான் கிடைக்குதா, ஃப்ரெஷ்ஷான பூ இருக்குதா, எந்த தூசி தும்பட்டும் இல்லாமக்கா எடுத்துக்க. நீங்கள் எதையோ ஒரு விதத்தில் ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுங்க, இல்லை உள்ளுக்கு சாப்பிடுங்க, டீயை போட்டு சாப்பிடுங்க, ஊறுகாய் செஞ்சு சாப்பிடுங்க, நீங்கள் பொடியாக செஞ்சு சாப்பிடுங்க, நீங்கள் ஹேர் ஆயிலை போட்டு பாயில் பண்ணி அந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். எதையோ ஒரு விதத்தில் இந்த பூ வந்து யூஸ் பண்ணுங்கள் நீங்கள். இது பொதுவாக நம்மளுக்கு வந்து செம்மண் கா செம்மண் ஏரியா, கரிசல் பூமி, அதிகமாக ஹீட் ஆக்கக்கூடிய ஏரியா. நம்ம தமிழ்நாட்டை பார்த்தோம்னு சொன்னாக்கா இந்த விருதுநகர், மதுரை மாவட்டம், தன் திருச்சி மாவட்டம், தஞ்சாவூரோடு கிடைக்கிறது கஷ்டம், திருச்சி மாவட்டம், இங்கெல்லாம் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. அது இது நம்ம செப்பரேட்டாக பயிர் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, இது சும்மா ஃப்ரீயாக அனாமத்தான் முளைச்சி கிடக்கும் உங்களுக்கு அது. சரிங்க, இந்த ப்ராடக்ட்டை நான் ஏன் உங்ககிட்டேருந்து வாங்கணும்? நம்ம ஆன்லைனில் கிடைக்குது, நம்ம ஒரு நாட்டு மருந்து மூலிகை கடைக்கு போனால் கிடைக்கிது நம்மளுக்கு, ஏன் உங்கள்கிட்ட வாங்கணும் சொன்னாக்கா, நீங்கள் பாருங்கள் இந்த பூ வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா? இந்த அளவுக்கு நம்ம வந்து பர்சனல் கேர் தான் நம்ம செய்வோம். நம்ம இப்போ நீங்கள் எதாவது நேரடியாகவே நம்ம வந்து உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காமிக்கிறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டு நம்மளால் அதை வந்து ஒரு ஒரு பயம் இல்லாமல், இது உடம்புக்கு இதை செஞ்சிடுமோ, இன்ஃபெக்ஷன் கொடுக்குமோ, அந்த மாதிரி பயம் இல்லாத ஒரு இடத்துலேருந்து தான் நம்ம நம்ம எங்களுக்கு எப்படி செஞ்சுக்கிறோமோ அதே போல் தான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம் நம்ம. இது நம்மளுக்கு போகிற வழியில் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து பறிச்சு யூஸ் பண்ணுங்கள் நீங்கள். அந்த மாதிரி நம்ம இவ்வளோ பர்சனல் கேர் எடுத்து தான் வந்து ப்ராடக்ட் செய்வோம் நம்ம. நீங்கள் வந்து கடைகளில் வாங்குறது, அதில் வந்து பொடியாக வாங்குறது, பொடியாக மட்டும் வாங்கிடவே வாங்கிடாங்க. ஆனால் அவன் என்னென்னு தரம் போடான்னு தெரியாது, இந்த மொத்தத்தையும் அப்படியே எறி உடச்சி போடுவான். இதோட வெயிட் எவ்வளவு, இதை மொத்தத்தையும் உடச்சோம்னு சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் வந்து அதிகமாகவே கிடச்சிரும். ஆனாக்கா நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய பொடி பொடி பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் வந்து ஒரு க்ரீனிஷ் கலரில் தான் இருக்கும், இந்த மஞ்சள் கலருங்கிறது கிடையாது. நம்மளோட காய வச்ச பவுடரும் இந்த பூ இருக்குது நம்மகிட்ட, அதையும் எடுத்து காமிக்கிறேன். இந்த பச்சை பூவுக்கும் அதுக்கும் ஒரு டோன் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா பூக்களை மட்டுமே நம்ம வந்து டீக்கு போடும்போது இந்த பூ அந்த எதை இருக்குல்ல அது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் நம்ம. மற்றபடி இந்த மொட்டுகளாக இருக்குல்ல இதை வந்து நம்ம ஹேர் ஆயில், ஹெர்பல் பாத் போடுறது, இதுக்கு face pack, hair pack இதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் நம்ம. அந்த மலர்ந்த பூக்கள் அதோட எதழ்கள் இருக்குல்ல அதை மட்டும்தான் நம்ம வந்து டீக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம வந்து பர்சனல் கேர் எடுத்துட்டு இந்த ஆம்பியன்ஸை பார்த்தாலே தெரியும், இந்த இடத்துல அவ்வளோ பீக்காக்கு சவுண்டு உங்களுக்கு, அந்த மயில்களோட சவுண்டு அவ்வளோ சவுண்டு வரும்போதே அவ்வளோ மயில்கள் உங்களுக்கு அது. இந்த மாதிரி ஒரு ஒரு இயற்கையான தானாக முளைச்சிருக்க இடத்துல எந்த ஒரு தூசி மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நம்ம வந்து பறிக்கிறோம் அதை. நம்ம இதை வந்து டீ யூஸ் பண்ணுறோம். அதே போல் வந்து சோப்பு தயாரிக்கிறதுக்கு ஆவாரம் சோப்பு நம்ம தயாரிக்கிறோம். நம்ம ஹெர்பல் பாத் போட குளியல் பொடியை நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம ஹெர்பல் சோப்பு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதாவது நலுங்கு சோப்பு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுலேயும் அந்த பார்ட் ஆஃப் the thing தான் உங்களுக்கு இது. ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறோம் நம்ம, hair pack, face pack, ஃபியூச்சரில் வந்து நம்ம இந்த இதை தொக்கு பச்சடி சொல்லுவாங்க இல்லையா, அது தொக்கு ஊறுகான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தொக்கா நம்ம யூஸ் பண்ண முடியும். இட்லி பொடி அதில் வந்து இந்த பொடியை இதையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து புளி இது மிளகாய் இதெல்லாம் வச்சு இதையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து பொடியாக நம்ம தயார் பண்ண போகிறோம் நம்ம. இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த விதத்துலலாம் இந்த ஆவாரம் பூ உங்களால் எங்களால் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ இதையும் உங்களுக்கு கொடுக்குறது நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் யார்கிட்டேருந்து வாங்குறீங்கன்னு சொன்னாக்கா அவங்களோட ப்ராசஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்பிக்கை இருந்து சொன்னாக்கா அவங்ககிட்ட போய் வாங்குங்க. நாங்கள் எங்களுக்கு எங்கள் மனசுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாக்கா மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து கொடுப்போம், அதை இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நாங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிப்போம். நாங்கள் கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணி பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குது நம்மளுக்கு டேஸ்ட்லேருந்து எல்லாமே எப்படி இருக்குது. நம்ம வந்து பொருளோட பியூரிட்டியை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு, ஏன்னா எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குது, அதை வந்து சும்மா ஒரு ஆசைக்காக ஒரு நாள் வாங்கிட்டு ஒரு நாள் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு விட்டுற மாதிரி அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது, ஃப்ளேவர் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஒரு பொருள் வந்து நாங்கள் கொடுப்போம். நம்ம சோப்பாகட்டும் அல்லது உள்ளுக்கு இருக்கக்கூடிய டீ ஆகட்டும். நீங்கள் இது யார்கிட்ட எல்லாம் வாங்குறீங்கன்னு சொன்னாலும், எங்ககிட்ட மட்டும் இல்லை, நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்கன்னு சொன்னாலும் அவங்களுடைய ப்ராசஸை நீங்கள் பாருங்கள். அவங்க வந்து எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்கிறத ஒருத்தரை பாருங்க. நீங்கள் அதுக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துன்னு சொன்னாக்கா மட்டும்தான் நீங்கள் அவங்கள்ட்ட போய் வாங்கணும். நீங்கள் நேரடியாக ஒரு பேக்கெட்டு பக்கத்து அழகாக இருக்கு, நல்லா கலர்ஃபுல்லான படத்தை போட்டு ஒரு பேக்கெட் வச்சிருக்கான், அதுக்கு உள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அவன் வந்து எப்படி கலெக்ட் பண்ணுறான், எப்படி செய்ய ப்ராசஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு நம்ம வந்து கலெக்ட் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து காமிச்சு தான் செய்வோம். நம்ம நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்காத ஒரு சில பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம வந்து நேரடியாக கடையில் வாங்குவோம். அதையும் நல்லா நல்லா சுத்தி பண்ணிட்டு அப்புறமா நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் இன்டேக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து பர்சனலாக எங்கள் கையால் தொட்டு தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு அந்த மாதிரி தான் நம்ம வந்து நாங்கள் உள்ளாக எடுத்துக்கக்கூடிய எல்லா பொருளும் நாங்கள் அப்படி தான் செய்வோம். நம்ம எங்களோட இந்த ஜெர்னிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் எங்களுக்கு. இதே போல் இந்த எங்களோட ப்ராசஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நாங்கள் வந்து செய்யக்கூடிய அந்த ஃபைனல் ப்ராடக்ட் மட்டும் இல்லை, அது எவ்வளோ அழகாக இருக்குங்க அதை மட்டும் இல்லை, நாங்கள் பண்ணக்கூடிய இந்த ப்ராசஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எங்கள் மேலே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வரும் உங்களுக்கு. நாங்களுமே இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாத்தையும் இப்போ தான் ரீசெண்டாக நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லா ப்ராசஸும் காமிப்போம் மக்களுக்கு, அப்போ தான் அவங்க நம்ம மேலே நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராசஸையும் நாங்கள் காமிக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இங்கே எங்கெங்கேருந்து கலெக்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ப்ராசஸும் பிடிச்சிருந்தது, இன்னும் உங்களுக்கு இதை பற்றி வேறு ஏதாவது வீடியோக்கள் வேணும்னு சொன்னாக்காலும் நீங்கள் அதை எப்படி கலெக்ட் பண்ணுறீங்க, இதை எப்படி கலெக்ட் பண்ணுங்க ஒரு டவுட் வந்து சொன்னாக்கா கூட அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களை வந்து தெரியப்படுத்துவோம்.
உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா Please Subscribe பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இந்த ஷார்ட் டயத்தில் இவ்வளோ தூரம் நாங்கள் க்ரோ பண்ணியிருக்கிறதுக்கு உங்களோட சப்போர்ட் தான் ரொம்ப ரொம்ப காரணமாக இருக்குது. அதே போல் இன்னும் நிறைய பேர் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா Please Subscribe பண்ணுங்கள். என்னோட பழைய வீடியோக்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.